நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு சிறப்பு போட்டித் தேர்வு நடத்த வேண்டும் சொல்லி அன்புமணி அவர்கள் வந்து வலியுறுத்தியிருக்கிறார். அதை பற்றின இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? பார்க்கலாம் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, உதவி பேராசிரியர் நியமனத்தில் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு சிறப்பு போட்டித் தேர்வு நடத்த வேண்டும் பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியிருக்கிறார். இது குறித்து அன்புமணி அவர்கள் ட்விட்டர் பதிவில், அரசு கல்லூரிகளில் நாலாயிரம் உதவி பேராசிரியர் நியமிக்கப்பட உள்ள நிலையில் அதில் பார்த்திங்கன்னா ஐம்பது சதவீதம் தங்களுக்கு ஒதுக்க வேண்டும் அல்லது சிறப்பு போட்டித் தேர்வு நடத்தி தங்களை பணி நிலைப்பு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கௌரவ விரிவுரையாளர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். தமிழகத்தில் பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி மூணு அரசு கலை கல்லூரிகளில் ஐயாயிரத்தி முந்நூற்றி மூணு கௌரவ விரிவுரையாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். அவர்களில் பலர் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக குறைந்த ஊதியத்தில் பணியாற்றி வருகின்றனர். அவர்களின் உழைப்பும் சேவையும் மதிக்கப்பட வேண்டும். உதவி பேராசிரியர் நியமனத்தில் கௌரவ விரிவுரையாளர்களின் பணி அனுபவத்திற்கு சிறப்பு மதிப்பெண் வழங்கப்படும் என்று உயர்கல்வித்துறை அறிவித்திருக்கிறது. ஆனால் இதனால் கௌரவ விரிவுரையாளருக்கு போதிய அளவில் பயன் கிடைக்காது என்று கூறப்படுகிறது. அதாவது அன்புமணி அவர்கள் தெரிவித்த கருத்து, இந்த உயர்கல்வித்துறை அமைச்சருக்குரிய சிறப்பு மதிப்பெண் இது வந்து அவர்களுக்கு போதிய அளவில் பயன் தராது அப்படிங்கிறத அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுதான் அவர்கள் வந்து சிறப்பு போட்டித் தேர்வு நடத்த வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே குறைந்த ஊதியத்தில் பணிபுரிந்து இருக்கிறாங்க, அதை வந்து மதிக்கணும், அவர்கள் வந்து உழைப்பு சேவையும் மதிக்கப்பட வேண்டும்னு சொல்லியிருக்கிறாரு. நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சேனலுக்கு புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.